ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹலோ வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
என்னடா இன்னைக்கு திடீர்னு இப்படி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கா கிளம்பியிருக்கோம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? ஒரு குட் நியூஸ் அண்ட் வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெரிய பர்ச்சேசிங் வீடியோ. என்னடா ராமா?
ஆமாம்,
பெரிய பர்ச்சேசிங் எதுக்காக அப்படின்னா நம்மளோட அடுத்த புது வீட்டுக்காக. நம்ம வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுக்கும் அது தேவைப்படும், நம்ம புது வீட்டுக்கும் அது தேவைப்படும்.
புது வீட்டுக்கும் தேவைப்படும். அதனால தான் இன்னைக்கு வந்து நாங்கள் மதுரையை நோக்கி பயணம் பண்ண போகிறோம்.
ஆமா,
இன்றைக்கி அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு.
எதுக்காக அப்படின்னா நம்ம மேல் வீட்லயே அதை போட்டுக்கலாம், இல்ல நம்ம கட்டிட்டு போறோம் இல்லையா, கட்ட போறோம் கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த புது வீட்லயே நம்ம போட்டுக்கலாம்.
மேலே நான் ரெடி பண்ணலாம், மேலே ரெடி பண்ணலாம், புது வீட்டுக்கும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
ஆமா, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பர்ச்சேசிங்ல வந்து அது மட்டும் இல்லாம 2-3 பர்ச்சேசிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். நாங்க வீடியோக்குள்ள போய் எல்லாமே சொல்றோம். நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான அவங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலா வந்து இது வந்து ஆக்சுவலி ஒரு குட்டியான ஒரு ப்ரொமோஷன். ஆனா அதுலயுமே எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுன்னே சொல்லலாம். அதுக்காக தான் எனக்கு ட்ரெடிஷ்னலா வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க எப்பயும் சொல்லக்கூடாது இல்லை என்னக்கா அப்படி சொன்னீங்களே அப்படின்னா, ஒரு திங்ஸ் வாங்க போறோம், அதையும் நாங்கள் வந்து வீடியோக்குள்ள போய் சொல்றோம். எப்போ வாங்குறோம், என்ன எப்படி என்ன செலக்ட் பண்ண போறோம் அப்படின்றதுல நீங்க இந்த வீடியோலயே பாருங்க. இந்த ட்ரெஸ் பாத்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலா வர சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன சாரி கட்டுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மட்டும் இல்லை ப்ரீ ப்ளீடிங் பண்ணி அப்படியே இருந்துச்சா, சரி உடனே வேர் பண்ணிக்கலாம்னு ஒரு ரொம்ப கிராண்டடான செயின் போடாம சிம்பிளா நான் இந்த செயின் போட்டுக்கேன். ரொம்ப கிராண்டடா போட்டா ரொம்ப கிராண்டா தெரியும். ஓகே, சிம்பிளா இருக்குல்ல ராமா செயின்லாம், அதனால சிம்பிளா போட்டு கிளம்பியாச்சு. மேக்கப்லாம் நான் எப்பயும் போலதான் நார்மலா லிப்ஸ்டிக்கு, ஐ ஷேடோ அண்ட் வந்து ஐலைனர் போடல, காஜல் போட்டிருக்கேன், மஸ்காரா போட்டிருக்கேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே போடல ஃபேஸ்க்கு. இதான் என்னோட மேக்கப் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து என்னோட சேனலில் நான் மேக்கப் வீடியோ போடுறேன், ஆனால் எடுக்கலை. அடுத்தது கிளம்பும் போது போகிறேன். கண்டிப்பாக ஆனிவர்சரி லுக் கண்டிப்பாக நான் போடுறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக ஷுவராக போடுவேன்.
சரி வாங்க கிளம்புவோம்.
எப்படி இந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை இதில் வேணாம், நீங்கள் அதில் இந்த இதில் சொல்ல மாட்டேன்னா எல்லாருமே அதே தான் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லிக்கிறேன் அம்முக்குட்டி. இப்போ வந்து ராமோட அவுட்லுக் காமிக்கிறேன்.
சரி கிளம்புவோம்.
ராமோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா, ராம் வந்து வேஷ்டி கட்டிட்டு வந்து ட்ரெடிஷ்னலாக வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி எடுத்து வச்சிருக்காரு பாருங்க, எடுத்து வச்சிருக்காரு.
வேஷ்டி எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு வேஷ்டி கட்டுறது பிடிக்கும்.
வேணும் அப்படி
பட் வந்து கடைக்கு போகிறனால வேஷ்டி கட்டினா செட் ஆகுது.
ஃபேண்ட்டு போட்டிருக்காரு, புது ஃபேண்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபேண்ட்டு, அதை போட்டிருக்காரு.
அதனால் பேண்ட் போட்டேன்,
அப்புறம் அங்கே போய் வேணா வேஷ்டியாக கட்டணும்னு சொன்னாங்கன்னா ரெஸ்ட் ரூமில் போய் மாற்றிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு.
மாற்றிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம்?
மதுரை நம்ம பர்ச்சேசிங் பண்ண போகிறோம்.
பர்ச்சேசிங் பண்ண போகிறோம். பெரிய பர்ச்சேசிங், எதிர்பார்க்காத பர்ச்சேசிங்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், நம்ம வீட்டுக்கு அது ஒரு லுக்கு கொடுத்தது. அதே மாதிரி மே வீட்டுக்கு கொடுக்குறது, புது வீட்டுக்கு கொடுக்கறதுக்குமே நாங்கள் அதை ரெடி பண்ணலாம்ட்டு யோசிச்சு முடிவெடுத்து இங்கேருந்து போகிறோம்.
ம் ஆமாம்
பட் அவங்க எங்களை கூப்பிட்டுருக்காங்க, அப்படியே வந்து நமக்கு முடிச்சு விட்ருவாங்க.
ஆமாம், நமக்கும் முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை கீழ் வீட்டுக்குள்ள அதை போடலாம், நாங்கள் வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இதை தூக்கி மேலே போட்டு பழசு இப்போ புதுசாக்கிடுவோம், புதுசு புதுசாக போட்டுருவோம் அப்படின்னு அந்த கணக்கில் இருக்கும்.
ஆமாம்,
கண்டிப்பாக பாருங்கள், நல்லா இருக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. ஷாப்புக்கு வந்துட்டோம். என்ன வாங்க போறேன் தெரியுமா?
இந்த சைஸை பாருங்கள், 100 இன்ச்சு.
இந்த டிவி தான் வாங்க போறேன். எந்திரிச்சு வேணா காமிக்கிறேன்.
எந்திரிக்கணும்ல,
சும்மா
சரியான பெரிய டிவி, 100 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. 65. எனக்கு ஒரு டிவி வாங்கி கொடு.
உனக்கு அந்த டிவி தானே வாங்கி போறேன்.
அந்த டிவி கீழே
3 லட்சம் ரூபா தான் போட்டிருக்காங்க. ஓகேயா?
3 லட்ச ரூபா அந்த டிவி.
அன்னைக்கு புடவை 3 லட்சத்துக்கு பார்த்தோம். நம்ம வீட்டுல இந்த சைஸ் இருக்கா?
மே சைஸு 65
இது என்ன சைஸ்?
போட்டிருக்கா?
சைஸ் போடு.
ஏ நம்ம டிவி அப்படியே தெரியுது,
சாம்சங்.
தெரியலையே,
ஆமா, நம்ம டிவி தான் சாம்சங். ஆனா 95 தான் போட்டிருக்காங்க.
குறைஞ்சிருக்கலாம் இப்போ
நம்மள ஏமாத்திட்டாங்க கடையில.
சத்தியால.
என் தம்பி இப்போ நாங்கள் வந்து டிவி பார்க்க வந்திருக்கோம்.
Sofa பார்க்க வந்திருக்கோம்.
Sofa, டிவி எல்லாமே பார்ப்போம்டா ராமா. காசு நிறைய புதையல் கிடச்சிருக்குல நம்மளுக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குழி தோண்டணும், அங்கே ஒரு புதையல் இருந்துச்சு. என்ன ராமா, ஒரு பெட்டி நிறைய புதையல் ஃபுல்லாக காசு. அந்த காசை வச்சு தான் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்ன
பண்ணிடுவோம்.
கேமராமேனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்துக்கிட்டு இருக்காங்களாம். வந்த உடனே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
ரேட்டு தான் ரொம்ப அதிகம்.
இது வந்து இதுப்பா உட்டு உட்டு. அடுத்து ராம் அடுத்து ஒரு Sofa சூஸ் பண்ணிட்டாரு. Sofa ஓகேயா?
நான் Sofa சூஸ் பண்ணேன்.
பதட்டப்படாத. இவர் இந்த மாதிரி இவர் பேச மாட்டார், நான் ஃபுல்லாக பேசுவேனா, அதனால பதட்டப்படுறாரு ரொம்ப.
ம் ம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதிக டேக் போனால் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பொறுமையாக போகும்.
விட்டா அழுதுருவா போல.
நான் ஒரு Sofa சூஸ் பண்ணிட்டேன்னு.
சோப்பா சோப்பான்னு வருது எனக்கு.
சோஃபால Sofa என்ன சொல்லணும்னு தெரியல.
Sofa தெரியுது, ஆனா அந்த பதட்டத்துல எப்படி சொல்றது,
ஆளா வேற இருக்கா, கொஞ்சம் நேவஸா இருக்கு.
நர்வஸா இருக்கா, நர்வஸா இருக்கா. நான் எப்படி பேசுறேன் பாரு, ஒரே டேக்ல யோகா பேசிடுவா.
நீ டேய், நான் எந்த வீடியோலுமே நான் பேசினது இல்லை. ப்ரொமோஷன் வீடியோ எல்லாமே இவங்களே எடுப்பாங்க. இன்னைக்கு தான் தெரியுது உன்னோட அருமையை. சத்தியமா முடியல சாமி. ஆள் இருக்கனால வரமாட்டேங்குது.
ஆனால் இது எப்படி?
ஓகே மேம், ரெடியா? நான் இங்கேருந்து அப்படியே பிளான் பண்ணிட்டே வரேன். கரெக்டாக நீங்கள்.
நானும் ஒரு பெஸ்ட்டான Sofa சூஸ் பண்ணியிருக்கேன் செகண்ட்.
ஆமாம், எங்கள் ஃபோன். நானும் பெஸ்ட்டாக ஒரு Sofa சூஸ் பண்ணியிருக்கேன். நானும் பெஸ்ட்டாக ஒரு Sofa பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
அது வந்து நீங்கள் அப்படியே Sofa அதை டச் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டே பேசுகிற மாதிரி போயிடலாம். இல்லைன்னா இப்படி போயிடலாம். இந்த கார்னரில் உட்காந்து சும்மா இந்த இடம் இல்லை ஏதாவது ஒரு இடத்த சும்மா அப்படியே டச் பண்ணிகிட்டே நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும். அது ஒரு ஃபீலிங் சொல்கிறாங்க. ஆ, இல்லை இல்லை, இப்படி தான், இப்படி உட்காந்து இப்படி கேமரா பார்த்து பேசுகிறேன்.
ஏன் இங்கிட்ட உட்காந்து இந்த சைடு. ஆ, அப்படியே உட்காந்து.
நானும் ஒரு
பெஸ்ட்டாக ஒரு Sofa பார்த்துருக்கேன்.
பெஸ்ட்டாக ஒரு Sofa பார்த்துருக்கேன். ஓகே, ஓகே, ரெடியாக போகலாமா? ரோல்.
நானும் ஒரு பெஸ்ட்டான Sofa பார்த்துருக்கேன்.
சூப்பர்.
நான் சூஸ் பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
நான் இன்னும் கொஞ்சம்
சிரிச்சுக்கிட்டே சொல்லு, நான் சூஸ் பண்ணதான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லு.
நல்லா கம்ஃபர்டபுளாக அந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. சரி, ஓகே, நான் ரெடியாக போகலாமா?
ஆ,
ரோல்.
நான் சூஸ் பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, ஒரு நிமிஷம்.
வீடியோ
எப்படி
வீடியோ தான் எடுத்துக்கிறீங்க.
இதான் கண்டென்ட், இதை தான் நாங்கள் எடுக்கிறோம்.
கால்
ஆனால் இன்றைக்கி கேமராவில் நம்ம வீட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த Sofa நல்லா இருக்கா?
பட் இதோட ரேட்டு வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டாக இருக்கும். ப்ரீமியம்னா இதான்.
ஆனால் குவாலிட்டி இருக்கும்ல, அது சொல்லணும் கண்டிப்பாக. நாம எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. ஆனால் உள்ள என்ன
நான் உட்காந்து பார்க்குறேன்டா.
என்ன சொல்லுவாங்க?
அது எப்படி இருக்கு டைலாக்? என்னென்ன இருக்கு?
Classic colour.
நான் சூஸ் பண்ணது தான் classic colour.
Classic colour. Okay, rolling.
நான் சூஸ் பண்ணது தான் கிளாசிக் கலர்.
Okay, ரெடியா? ரோலிங்.
இல்லை இல்லை, நான் சூஸ் பண்ணதான் கிளாசிக் கலர்.
இது ஃபஸ்ட்டு இருக்கிறது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சர்விக்கல், இந்த கழுத்துக்கு மட்டும்.
ஓகே ஓகே,
அது பேக்கு. அந்த கீழே அவ்வளோதான்.
அது கவர் பண்ணி.
அது மறுபடியும் ஃப்ரண்ட்டில் அழுத்தினீங்கன்னா ஆன் ஆகிடும்.
இது ஃபுல்லாக இது பண்ணுங்கன்னா இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக ஆன்.
ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் நல்லா ஃபுல்லாக ஆகும். அதை நம்ம வந்து எப்படின்னா ஃபுல்லாக படுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ரெடியா?
ம்.
ரோலிங்
நோ, நான் சூஸ் பண்ணாதான் stylish and model.
Modern look
No, நான் சூஸ் பண்ணாதான் stylish and model.
Look
rolling.
No, நான் சூஸ் பண்ணாதான் ஸ்டைலிஷ் மாடல்.
ஓகே, ஆனால் அது
சார்.
ரோலிங்.
நோ, நான் சூஸ் பண்ண, ஐயோ.
நான்
இல்லை.
ஓகே, ரெடியா?
ஆ.
ரோலிங்.
நோ, நான் சூஸ் பண்ணதான் ஸ்டைலிஷ் அண்டு மாடல் லுக்.
சூப்பர்ண்ணா. ஓகே, இன்னும் நல்லா சாஞ்சு உட்காந்துக்கணும். நல்லா இன்னும் பின்னாடி தள்ளி நல்லா குஷனாக இருக்குன்றதை நம்ம கன்வே பண்ணணும். ஓகேவா?
15,000 ரூபாய்க்கு.
டைலாக் என்னென்னு வரும்? நான் சூஸ் பண்ணதுதான்
நான் சூஸ் பண்ண Sofa குசைன் ரொம்ப soft.
cushion cushion
குசைன் குசைனா குசன் குசன்.
cushion cushion cushion. Sir, அது குஷன் தானே வரும். குஷன் ரொம்ப ரோலிங்
நான் பார்த்துக்க Sofa குசைன் ரொம்ப சாஃப்ட். குசைன்.
ஒரே நிமிஷம். ரோல்.
நான் பார்த்துருக்க Sofa குசைன் ரொம்ப சாஃப்ட்.
முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்தால் கால் போகும்.
டீப்பா இருக்கு, அதெல்லாம் ஒன்று
அது ஒன்றும் இல்லை,
கால் வைக்க
இருக்கு. நான் சூஸ் பண்ணது ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குன்னு போட்டோம்.
இருக்கும் சொல்லு.
அதில் போடல.
இருக்கும்னு போடல, நீ ஸ்பேசியஸாக இருக்குன்னு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எடுத்துடலாம் சார். இந்த டிவி
நல்லா இருக்கு, லெதர் நல்லா இருக்கு.
ஆனால் உண்மையிலேயே வந்து மக்களே அம்முக்குட்டிஸ் யோகா கோடி கும்பிடு போடணும்.
யோகாக்கு கோடி
இவ்வளோ ப்ரொமோஷனையும் ஒத்தால சமாளிச்சா ஒரு ப்ரொமோஷனில் 5 வேர்டு.
பார்த்து நீ என்னோட அனுபவ என்னோட இப்போ ஈஸியாக சொல்லுவான், வீடியோ தானே எடிட் பண்ணுற, வீடியோ தானே பேசுகிற, வீடியோ தானே பண்ணுற அப்படின்னு.
ஆனால் ஏய் நான் வீட்டில் பேசுகிறதா நான் சூப்பராக பேசுவேன்.
எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றதை நீ இப்போ பார்த்தல.
பட் வந்து ஒரு ஷாப்பில் வந்து நின்று பேசுகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
இந்த சோஃபா நல்லா இருக்கும், சுத்துற சோஃபா.
ஈஸி வேர்டு, இரு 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 வரேன்.
டிங் டிங்
ஈஸி வேர்டாக இருக்கும், ஆனால் வாய்க்குள்ள நுழையல.
அந்த இடத்துல நுழையல. ஆனால் நம்ம சும்மா பேசினா பேசிடுவோம்.
வா,
நம்ம ஒரு நிமிஷம் டேர்ன் பண்ணுங்கள், கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பர். இன்னும் நல்லா கம்ஃபர்ட்டாக உட்காந்துக்கோங்க. கம்ஃபர்ட்டாக உட்காந்துக்கோங்க. அதுக்கு இல்லாமல் இங்கே ஸ்டாப் பண்ண முடியுமா உங்களால்? கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிட்டு டைலாக் சொல்கிற மாதிரி அங்கேருந்து
அப்படி சொல்ல வேணாமா?
அப்படிதான் அப்படிதான். நான் சூஸ் பண்ணது தான்.
நான் சூஸ் பண்ணதான் ஸ்ட்ரெயின் ஃப்ரீ லெதரைட் சோஃபா.
இல்லை இல்லை, இது எப்படி போகலாம்? டேரெக்டாக வெறும் ஸ்டெயின் ஃப்ரீ லெதரேட் சோஃபான்னு சொல்லிடுங்களா? இதுக்கு முன்னாடி டைலாக் எப்படி போகணும்? நம்ம அந்த டைலாக் எப்படி போகணும்?
நான் சூஸ் பண்ணது தான்
அது நான் சூஸ் பண்ணது வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கு.
ஸ்பேசியஸ்.
ஸ்பேசியஸான இடம்
ஆமாம்.
நான் சூஸ் பண்ணது தான் ரொம்ப ஸ்பேசியஸான சோஃபா அப்படின்னு சொன்னல.
அப்படி சொல்லுங்க.
இது அப்போ அப்படியே போயிடலாம். நான் சூஸ் பண்ணது தான்.
இல்லை, நான் சூஸ் பண்ணதான் ஸ்ட்ரெயின் ஃப்ரீ லெதரைட் சோஃபா.
ஆ இல்லை ஓகே, சண்டை போடுற மாதிரியே.
ஓகே, ரெடியாக போகலாமா? ரோலிங்.
ரோல் பண்ண முடியல.
சுத்த முடியலையா?
ஆ
ஓகே, ரோலிங்.
இல்லை, நான் சூஸ் பண்ணதான் strain free leatherette sofa.
Super.
பின்னாடி இருக்க சேர் எடுத்துருவா.
ம்
அதுதான்
இந்த சேர்
சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா?
இப்போ பின்னாடி கரெக்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ ஓகே சார்.
கை பின்னாடி வச்சுக்குமா இல்லை சும்மா இருக்கட்டுமா? நார்மலாக இப்படி தான் நல்லா இருக்கா?
ஆஹா, அப்படி வேணாம், அப்படி வேணா. நீங்கள் தலை ரொம்ப அப்படி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் பேசுறது.
நான் லோவஸ்ட் இஎம்ஐல சூஸ் பண்ணியிருக்கேன்.
லோவஸ்ட் நல்லா இருக்கும். அதில் பாக்ஸ்லேயே இருக்கும். அதில் கன்ஃபியூஸே கிடையாது. நம்ம வந்து அதில் அந்த போனஸ்ல வந்து 17 mm 1000 பிளேட்ஸ் அப்படின்றது வந்து இவங்க கார் இருக்கு.
ராம் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. ராமா ராமா என்னடா பண்ணுற?
ம் கிரிக்கெட் விளாடணும்
உட்கார வச்சுட்டாங்களா உன்னைய?
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். என் அனுபவம் இப்போ தெரியுதா சாருக்கு? ஏய், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா இருக்குடா ராமா, வாங்கி தரியா? நல்லா இருக்கு. ஆஃபர் ப்ரைஸ் சோஃபா தான் நான் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கு இந்த சோஃபா. இது நம்ம வீட்டுக்கு நல்லா இருக்கும்ல?
பா, ஒரு வழியாக நாங்கள் பர்ச்சேசிங் முடிச்சிட்டோம்ப்பா.
என்ன பர்ச்சேஸ் பண்ணணுன்றது சர்ப்ரைஸ்
கிட்டத்தட்ட டிவி வந்து 100 சைஸில் வந்து வந்துக்கிருக்கு.
வந்துட்டு இருக்கு.
அடுத்து வந்து
இல்ல 150 சைஸ்ல இருக்கான்னு கேட்டோம், இல்லன்ட்டாங்க.
100 சைஸு செம்ம மாடல். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அந்த டிவி தான் எடுக்க போகிறோம். இப்போ கிடையாது, எல்லா வேலையும் நெக்ஸ்ட்டு அந்த டிவி தான்.
சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம், கேட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம்.
சோனியில் அந்த டிவி கிட்டத்தட்ட 3 லட்சம். அந்த டிவி வந்து கண்டிப்பாக அந்த டிவி தான் எடுக்கணும்னு எனக்கு ஆசை.
அதுக்கடுத்து வந்து இன்னொன்னு வாங்க வந்து சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம். அண்ட் வந்து Sofaவும் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு தான் பார்ப்போம்.
செம்மையாக இருந்துச்சு Sofaலாம்.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ரொமோஷனுக்காக தான் போனோம். நல்லபடியா வந்து எல்லாமே.
நாம் அப்படியே ஒரு vlog எடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.